அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome back to my channel U G I VLOGS. Hi friends, இப்போ தான் நீங்கள் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. காலையிலேயும் வந்து பார்த்திங்கன்னா எந்திரிச்சு வந்ததுமே முதல் வேலை கிச்சனில் இருக்கிற விண்டோஸ் எல்லாமே ஓப்பன் பண்ணி விட்டுருவேன். ஓப்பன் பண்ணி விட்டுட்டு நைட்டு கழுவி வைக்கிற பாத்திரம் எல்லாமே எடுத்து அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு கையோடு வந்து பார்த்திங்கன்னா நைட்டு வைக்கிற சாம்பார் கொஞ்சம் மிச்சம் இருந்தது. ஸோ அதையும் வந்து சூடு பண்ணி எடுத்து வச்சுட்டு ஷெல்ஃப் எல்லாமே க்ளீன் பண்ணிடுவேன். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா காலையில் டிஃபனுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, அதுக்கப்புறமா கொத்தமல்லி இது எல்லாமே ரெடி பண்ணி டிஃபன் வந்து பார்த்திங்கன்னா தாளித்து விட்டாச்சு. ஸோ இங்கே வந்து டிஃபனுக்கு வந்து ரெடி ஆகிட்டு இருக்குது. லைட்டாக கிச்சடி மாதிரி செய்யலான்னு தான் செஞ்சுட்டு இருக்கேன். ஸோ அது எல்லாமே ஒர்க்கு முடிஞ்சதுக்கப்புறமா வீடு எல்லாமே நீட் பண்ணிவிட்டு அம்மா வீட்டுக்கு கொஞ்சம் போக வேண்டிய வேலை இருந்துச்சு. ஸோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா கிளம்பி போயின்னு இருக்கும். இதுதான் இன்றைக்கான mini vlog. Thanks for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.